வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். குன்றத்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலம். முருகப்பெருமானுக்கு விசேஷ நாளான தைப்பூச திருநாளை முன்னிட்டு தமிழகம் மட்டுமின்றி உலகெங்கிலும் தமிழர்கள் வாழும் பகுதியில் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் தேரோட்டங்கள் கோலாகலமாக நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக குன்றத்தூர் முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், காவடி, அலகு குத்தி வந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். கூட்டம் அதிகமாக இருந்ததால் பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமியை தரிசனம் செய்தனர். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பக்தர்கள் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது. தைப்பூச திருநாளை காண வந்த பக்தர்களுக்கு தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக பம்மல் தைப்பூசம் அன்னதான குழுவின் சார்பில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அறுசுவை உணவு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பம்மல் தைப்பூசம் அன்னதான குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.